ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Reetha folk Marley. நான் இன்னைக்கு எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் மான்ஸ்பட்டி ரோட்டில் பாரதி நகரில் தான் இன்றைக்கி இருக்கிறேன். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கடை ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து எப்படின்னா எல்லா பொருட்களுமே கிடைக்கும். அமுதா ஃபுட்ஸ் அந்த கடையில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
Food products
வீட்லேயே எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதாவது இயற்கை முறையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அவங்களே வந்து தரமான பொருட்களை அவங்களே செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த கடைக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க, நம்ம எப்படி செய்கிறாங்க, எப்படி யார் ஓனரு அப்படின்னு சொல்லி அவங்கள பார்ப்போம் வாங்க.
ரெடி பண்ணிடலாங்களா?
மக்களே, இப்போ வந்து நம்ம அந்த கடையோட ஓனரை பார்க்கணும்னு சொன்னல, அது இவங்க தான். இந்த மேடம் தான். இவங்க பேர் தான் அமுதா மேடம். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ஆ நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
அதாவது உங்கள் கடையை வந்து நான் வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
சந்தோஷம்.
நீங்கள் என்னென்ன சேல்ஸ் பண்ணுறீங்க, என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத வந்து வீடியோவில் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து அமுதா ஃபுட் ப்ராடக்ட்டுங்கிற பேரில் ஹோம்மேடாக தயார் பண்ணுறோம். ஒரு இருபது ஐட்டம் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து மீன் ஊறுகாய் தான் செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றா கேட்க கேட்க அப்படியே ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி ஆட் பண்ணி இப்போ ஒரு இருபது ஐட்டம் பண்ணிகிட்ருக்குறோம். இது இங்கே வச்சுருக்கிற டிஸ்பிளேல வச்சுருக்கிறது எல்லாமே வச்சுருக்கிறேன்.
இது எல்லாமே நீங்களே தயாரிக்கிறது?
நானே சொந்தமாக தயார் பண்ணுறது.
கண்டிப்பாக. இப்போ எல்லாத்தையுமே பார்க்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. யாருமே தரமான பொருட்கள் அதிகமாக இல்லை.
கண்டிப்பாக.
நீங்கள் வீட்டிலேயே இதை சேல்ஸ் பண்ணுறீங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதில் ம் கெமிக்கல் சேர்க்கறது கிடையாது, கலர் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. மெயின் கலரும் கெமிக்கலும் கிடையாது, இல்லாமல் நேச்சராக பண்ணுறோம்.
உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பொருட்கள் சேர்த்துக்கிறது உடம்புக்கு எவ்வளோ ஆரோக்கியங்கிறது தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இது என்னென்ன பொருட்கள் வச்சுருக்கேன்னு சொல்லுங்கள்.
இங்கேருந்து வந்துடுவா.
ம்
இது வந்து என்ன ஊறுகாய்? இது வந்து இறால் ஊறுகாய்.
இறால் ஊறுகாய், இது
இது சூரை மீன் ஊறுகாய்.
சூர மீன் ஊறுகாய்,
இது வந்து நெத்திலி நெத்திலி மீன் ஊறுகாய்.
நெத்திலி மீன்
ஆ இது ரெண்டுமே ஒருத்தர் சிங்கப்பூர் போகுது, அதுக்காக போட்ட பேக்கிங்.
அப்படிங்களா? நெத்திலி மீன்.
நெத்திலி மீன் ஊறுகாய்.
இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
தாளிப்பு வடகம்.
இது வந்து கருவடகம்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி இப்போ தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அதிகமாக கிடைக்கிறதே இல்லை. யார் யூஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. இந்த கருவடகம் வந்து குழம்புக்கு போட்டிங்கன்னா, புளிக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதை வந்து தரமாக செஞ்சு கொடுக்குறாங்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு பேர் வந்து கருவடகம். அப்புறம் வந்து இந்த பொடி ஐட்டங்கள், இது எல்லாமே சாம்பார் பொடி, வீட்டில் தயாரித்த சாம்பார் பொடி.
மட்டன் மசாலா,
இட்லி பொடி,
இட்லி பொடி. இட்லி பொடியிலேயே எத்தனை வகை மேடம் இருக்குது?
கருவேப்பிலை பொடி, இது
கருவேப்பிலை பொடி,
முருங்கைக்கீரை பொடி இப்போ ரெடி பண்ண போகிறோம்.
மீன் வறுவல் பொடி. இப்போ வந்து
இது மீன் வறுவல் பொடி எப்படின்னா ரெடி டு யூஸ். எது அப்படியே எடுத்து தண்ணியில் கலந்து மீனில் போட்டு பெரட்டி வறுத்தரலாம். அதில் எதுவுமே போட வேண்டாம். எல்லாம் அதில் உப்பு, புளி, காரம் எல்லாமே அதில் இஞ்சி பூண்டு முதல்ல எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த ஐட்டம் எல்லாத்தையும் பார்க்கும்போதே எச்சி ஊறுது, பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன பொடி மேடம்?
அப்புறம் இது நெய், இது நெய் நெய் பசு நெய், ஒரிஜினல் பசு நெய்.
ஆ, ஒரிஜினலாக நெய் தயாரித்து விற்கிறாங்க.
அதை நீங்கள் மோந்து பாருங்களேன், சூப்பர்.
ஒரிஜினல் நெய், கலப்படம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் நம்பி எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கலாம். ஏன்னா வீட்டிலேயே தயாரிக்கிறாங்கும்போது அது எதுவுமே வேஸ்ட் ஆகாது.
நீங்கள் ஓப்பன் பண்ணி மோந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பா, வாசமே பயங்கரமாக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்க பாருங்க, பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது. பார்ப்போம், இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நானும் வாங்குறேன் பாருங்க.
இது தேங்காய் எண்ணெய். இது நம்ம வீட்டு மரத்துல இருந்து எடுக்கிற தேங்காய் எண்ணெய்.
இது சொந்தமாக அவங்களே தேங்காய் வீட்டில் எடுத்து தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறாங்க. இந்த பாருங்க, ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய்.
அது ட்ரை பண்ணி பாருங்களேன் வாசம்.
நீங்கள் பயப்படாமல் வாங்கலாம். ஏன்னா முடிக்கு அவ்வளோ நல்லது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதாவது முடி நல்லா வளரும். ஏன்னா எதுவுமே கலக்காத, கெமிக்கல் கலக்காத ஆயில் தேங்காய் எண்ணெய். அடுத்தது வந்து இந்த பாருங்க, இது வந்து மிளகா, ஊறுகாய் மிளகா.
மோர் மிளகா, இது கொத்தவரங்காய்,
இது வந்து கொத்தரை வத்தல்,
இது வந்து கத்திரி வத்தல்,
கத்திரி வத்தல். நல்லா புளிக்குழம்பு வைக்கலாம், கருவாட்டு குழம்பு வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே பிடிச்ச ஐட்டம் தான், நிறைய பேருக்கு பிடிக்கும் இதெல்லாம்.
இது பக்கோடா வத்தல்.
இது வந்து பக்கோடா வத்தல் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர் வந்து கொஞ்சம் டிம்மாக இருந்தாலும் வறுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அது மிளகு போடுறதுனால கலர் டிம்
ஓ, மிளகு போட்டிருக்காங்க, அதனால வந்து இது கலர் கொஞ்சம் டிம்மாக தெரியுது, வெள்ளையாக இல்லாமல் கொஞ்சம் கருப்பு நிறத்தில் தெரியுது.
கலர்
ஆனால் நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லா செரிமானத்தை கொடுக்கும் இந்த மிளகு.
மிளகு போடுறோம்.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே பொருட்கள் எல்லாமே வந்து சுத்தமாக இருக்குது. அதான் மெயின். இங்கே பாருங்கள், ஒரு மண் தூசி எதுவுமே கிடையாது, நல்லா சுத்தமாக இருக்குது.
இது
இது வந்து அரிசி வடகம் நல்லா நைஸாக போட்டிருக்காங்க, சின்ன சின்னதாகவும் இருக்குது.
அரிசி வத்தல்,
ஒவ்வொரு வத்தல் வந்து நல்லா பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்லாம். அப்படி வ பொரித்த உடனே அந்த குழந்தைங்க எடுத்து டக்குன்னு சாப்பிட்லாம். அந்த மாதிரி சின்ன சின்ன பொருளாக இருக்குது.
இது இந்த பட்டை வத்தல்,
இதுவும் வத்தல். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, பட்டையாக இருக்குது பாருங்கள். அது பட்டையாக இருக்கும்ல அப்பளம் மாதிரி, அந்த வத்தல் இது. இது நல்லா தான் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. மேடம், இப்போ வந்து எனக்கு நீங்கள் முருங்கைப்பூ பொடி அது எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் பண்ணி காட்டுங்க மேடம்.
முருங்கைக்காய் கீரை, கீரை பொடி. ம் ம்
கருவடகம் சூப்பராக இருக்குது. இதுக்கு என்னென்ன சேர்ப்பீங்க?
சின்ன வெங்காயம், கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம், சோம்பு, அப்புறம் உளுந்து வந்து மூணில் ஒரு பங்கு உளுந்து அரைச்சி போட்டு பிசைஞ்சு வைக்கணும். அப்புறம் நான் விளக்கெண்ணெய், உப்பு, மஞ்சப்பொடி அவ்வளோதான் போட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி ஒரு பத்து பதினஞ்சு நாள் வெயிலில் காய வைக்கணும்.
அப்படின்னு சூப்பராக இருக்குது. வாசமும் ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, அவங்களே தயாரித்து அவங்களே தயாரித்து வீட்டில் காய வச்சுருக்காங்க.
பார்த்து தூக்க முடியாது, தூக்க முடியாது.
புதுசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. பார்க்கும் போதே அழகாக இருக்குது. கருவடகம் ரெண்டு பேசனில் காய வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதை வச்சுங்க அப்படியே. ஹாய் மக்களே, இது என்னன்னு பாருங்க. புளி. இதை எப்படி தயாரிச்சிருக்காங்கன்னா, புளியை ஊற வச்சு அந்த விதை, அந்த நார், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிள்ளி போட்டு காய வச்சிருக்காங்க. இது ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பொடியில போட்டு வறுக்கும் போது அந்த நார்லாம் இருக்காம அந்த விதையெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காண்டி சுத்தம் பண்ணி வச்சு இதை காய போட்டு இதை வந்து அந்த வறுக்கிற பொருள்ல சேர்த்துக்குவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. வேற எதுன்னு பயந்துராதீங்க. நானே இதை போய் உத்து பார்த்தேன், என்னன்னு பார்த்தேன், பெருங்காயமா இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் தான் மேடம் சொன்னாங்க, இது வந்து புளிங்க அப்படின்னு சொன்னாங்க. சூப்பரா இருக்கு. எல்லா பொருளுமே அவங்களே கஷ்டப்பட்டு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பொருளுக்கு எல்லாமே தரமா தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நம்ம வந்து தானிய வகை எல்லாமே வச்சிருக்காங்க, அதை பார்ப்போம் வாங்க. இது வந்து தேங்காய். அமுதா மேடத்தோட மரத்திலேயே பிடுங்கி மரத்திலேருந்து தேங்காவை எடுத்து அவங்க உடைச்சி காய வச்சிருக்காங்க. சுத்தமா இருக்கு பாருங்க. மண்ணுலாம் இருக்கும் சில இடத்துல. இங்க பொருள் எவ்வளவு தரமா தயாரிக்கிறாங்கன்னு பாருங்க. அதுதான் வந்து ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய், அதாவது கலப்படம் எதுவுமே இல்லாத அளவுக்கு இது சூப்பரா இருக்கு.
இந்த இது
அடுத்தது பாருங்க, இந்த தேங்காய் எண்ணெய் நானே வாங்க போறேன் பாருங்க. அப்படி இது தயாரிச்ச தேங்காய் எண்ணெய் எப்படி இருக்கு பாருங்க. கலப்படமா இருந்தா உங்களுக்கு கலர் வேற மாதிரி இருக்கும். இது ஒரிஜினல்ங்கிறனால நல்லா வெள்ளையா குவாலிட்டியா சூப்பரா இருக்கு. அதோட வாசம் வந்து அப்பா சூப்பரா இருக்கு. வாசம் அருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது வந்து நிறைய தானிய வகையெல்லாம் வச்சிருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் வாங்க. முருங்கைப்பூ இந்த மாதிரி தான் காய வச்சு நிழல்லே காய வச்சு வச்சிருக்காங்க. வத்தல் எல்லாமே பாக்கெட் பண்ணி இருக்கு. உளுந்து, வெள்ளை உளுந்து, இது எல்லாமே அவங்க தயாரிக்கிறதுக்காண்டி அந்தந்த பொருளை சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே வச்சிருக்காங்க. இது வந்து தூள், சாம்பார் பொடி, நிறையா கடுகுல போடுவாங்களே அந்த வெள்ளை உளுந்து.
அது சாம்பார் பொடி.
எடுத்து கொடுக்கவா? ஜவ்வரிசி
ஜவ்வரிசி இது எதுக்கு மேடம் யூஸ் பண்ணுறது?
வத்தலுக்கு.
ஓ, ஜவ்வரிசி வத்தல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது தயாரிக்கிறதுக்காண்டி ஜவ்வரிசி. அப்புறம் இது எல்லாமே ஒவ்வொரு பொருள், கடுகு, ஜீரகம், மிளகு, சோம்பு, வெந்தயம், கடுகு எல்லாமே மொத்தமாக வாங்கி வச்சிருக்காங்க.
ஓப்பன் பண்ணி காட்டவா?
ஒரு சில கடை மாதிரி இருக்கு பாருங்க.
சுத்தமாக இருக்கணும்.
ஜீரகம். இது என்ன மேடம்?
இது சுண்டக்காய் வடகம்.
சுண்டக்காய் வடகம் பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க, நல்லா இருக்கு. சுண்டக்காய் வடகம்லாம் நான் இப்பதான் கேள்விப்படுறேன். சோம்பு, உளுந்து, கருப்பு உளுந்து, கடலப்பருப்பு,
கீழே வெந்தயம்,
வெந்தயம், மிளகு, முந்திரி பருப்பு, இது எல்லாமே அவங்க தயாரிக்கிற பொருளுக்கு யூஸ் ஆகுற பொருட்களை தான் நிறைய ஸ்டாக்ல வச்சிருக்காங்க.
வெந்தயம், மிளகு,
அடுத்தது வந்து நம்ம அந்த பொடியை, இட்லி பொடியை வந்து அரைச்சி எடுத்துக்கணும்.
மஞ்சள் வரைக்குமே.
எல்லா பொருளுக்கும் சேர்க்கறதுக்காண்டி எல்லாம் சுத்தமாக தரமான மஞ்சளாக வச்சுருக்காங்க.
இது சூரை மீன், இது சூரை மீன் ஊறுகாய், இது நெத்திலி மீன் ஊறுகாய், இறால் ஊறுகாய் எடுத்துக்கலையா?
சூர மீன் இது அப்படியா? ரெண்டுமே செமையா இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களே, இப்போ ஊறுகாய் எல்லாம் ஊறுகாய் ஐட்டம் போல வச்சிருக்காங்க. இது என்னென்ன ஊறுகாய் மட்டும் இப்போ பாப்போம். மேடம் சொல்லுங்க, இது என்ன ஊறுகாய்?
இது வந்து சூரை மீன் ஊறுகாய், இது நெத்திலி மீன் ஊறுகாய், இது இறால் ஊறுகாய்.
சரி, இது இது மூணு ஐட்டம் ஊறுகாய் வச்சிருக்காங்க பாருங்க. சூற மீன், நெத்திலி மீன், இது என்ன சொல்லி இறால் மீன்.
இறா இறால்
ரொம்ப சூப்பரா இருக்கு ஊறுகாய். டேஸ்ட் பண்ணி பாப்போமா?
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நிறைய வேணாம்.
அது இறால் ஊறுகாய். தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கிங்க, அப்போ டேஸ்ட் அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும்.
பாருங்க, டேஸ்ட் பண்ண எப்படிலாம் சொல்றாங்க மேடம். தண்ணியை குடிச்சிட்டு அந்த டேஸ்ட்டை உள்ள இறக்கிட்டு அப்புறமா இந்த ஊறுகாயை பாருங்க எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம்.
சான்ஸே இல்லை, செமையா இருக்கு.
நெத்திலி மீன் ஊறுகாய்,
இது நெத்தி மீன். அடுத்த தண்ணியை குடிச்சு பாருங்க, அதையும் சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி ஊறுகாலாம் சத்தியமா நான் தின்னே பார்த்தது இல்லைங்க, சாப்பிட்டு பார்த்தது இல்லை. எல்லாமே அவங்களே தயாரிச்சுவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. அடுத்தது இன்னும் நிறைய என்னென்ன ஐட்டம் வச்சிருக்கீங்க மேடம்?
பொடி வகைகள், இட்லி பொடி, சாம்பார், கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, சாம்பார் பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, மட்டன் மசாலா, அது எல்லாமே இருக்குது. அது எல்லாமே ரெடி டு யூஸ்.
எதுவுமே இல்லைன்னு இல்லை,
இல்லை, எல்லாமே இருக்குது. இன்னும் கூடுதலாக இன்னும் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணணும்னு இருக்கேன்.
கண்டிப்பா சூப்பரா எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சுண்டைக்காய் வடகம்னு ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க
கண்டிப்பா அந்த வடகம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு, வாசமே அவ்வளவு அருமையா இருக்கு.
தம்பி. அது சுண்டைக்காய் வடகம்,
நான் கேள்விப்பட்டதே இல்லை சுண்டக்காய் வடகம். வடகம் சுண்டைக்காய் பார்த்திருக்கேன், ஆனா வடகத்தை பார்த்தது இல்ல.
சுண்டைக்காய் வத்தல் பார்த்துருப்பீங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
சுண்டைக்காய் வடகம் வந்து அந்த ஒரு இதில் துணியில் கொட்டி கொடுக்கும். அந்த வறுத்து எண்ணெயில் வறுத்து சாப்பிடணும்.
இதுதாங்க சுண்டக்காய் வடகம். வடகம் இதை வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு சாப்பிடணும், சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. பாப்போம், எல்லாத்தையுமே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆனா வாங்க போறோம் எல்லாமே. மக்களே, எல்லா ஐட்டத்தையும் நம்ம பார்த்தாச்சு. ஊறுகாய் ஐட்டம், வத்தல் ஐட்டம், தேங்காய், நம்ம வந்து கருவடகம், நிறைய பொருட்களை பார்த்தாச்சு. அதோட ஒரு முக்கியமான விஷயத்த காட்டுறேன் பாருங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மிச்சி மிச்சி சார். அதாவது வந்து இந்த இட்லி பொடி, மீன் பொடி, இது எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மிஷின் வாங்கியிருக்கோம் நாங்கள். இது நானே புதுசாக இப்போ தான் பார்க்குறேன். இது ஏதோ ஒரு இட்லி பானை மாதிரி இருந்துச்சு. சரி இட்லி பானையாக்கா அப்படின்னு பார்த்தா கடைசியில் இது மசாலா அரைக்கிற மிஷினு. நம்ம மிக்சி மாதிரியே இதுவும் இதில் எல்லா பொருளும் போட்டு ரொம்ப நைஸாக வேணுங்கிற பொருள் எல்லாமே இதில் அரைச்சிக்கலாம். புதுமையாக இருக்குது. நீங்களும் வாங்குங்க இந்த மிஷினை. நானும் போய் வாங்கிடுவேன். எங்கள் வீட்லேயும் இந்த மிஷின் இருக்குன்னு நானும் சொல்லிக்கிறேன். இப்போ அடுத்தது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இதில் வந்து நான் இது எல்லாமே வாங்கியிருக்கேன். நெய் டப்பா, தேங்காய் எண்ணெய், இது வந்து மீன் வறுக்கிற மசாலா, இந்த வத்தல், இது எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். நீங்களும் வாங்குங்க. அமுதா ஃபுட்ஸ் அந்த கம்பெனியில வந்து தரமான பொருளா இருக்கு. மறுபடியும் சொல்றேன், மாஞ்சிப்பட்டி ரோடு, பாரதி நகர்ல இந்த கடை இருக்கு. வீட்லயே தான் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்க, நீங்களும் வாங்கி பாருங்க. என்னோட பேஜில் இந்த கடையோட அட்ரஸை வந்து டேக் பண்ணி போட போறேன். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்க. ஃபோன் நம்பரும் இருக்குது, ஆர்டர் பண்ணுங்க. உடனே டெலிவரி, உடனே வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். பயப்படாதீங்க. எல்லாரும் ஷேர் இந்த வீடியோ பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா தரமான பொருள் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால Reetha folk Marley YouTube channel பார்க்குறவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். Reetha folk Marley YouTube channel பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைக்கிருங்க.